வணக்கம் எனது அருமை பார்வையாளர்களுக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம். இன்று நாம் பார்ப்ப இருக்கிறது கோலிவுட் சினிமாவில் நடித்த அம்மா மகள் நடிகைகள் பற்றி. முதலில் பார்ப்பது ஜெயலலிதா, அவரது தாயார் சந்தியா. தேவிகா, அவரது மகள் கனகா. அடுத்ததாக லட்சுமி, அவரது மகள் ஐஸ்வர்யா. இதற்கு அடுத்தபடியாக மஞ்சுளா, அவரது மூன்று மகள்கள் வனிதா, பிரீதா, ஸ்ரீதேவி. சுமித்ரா, அவரது மகள் உமா. அடுத்ததாக நடிகர் ராதா, அவரது மகள்கள் கார்த்திகா, துளசி. இதற்கு அடுத்தபடியாக மேனகா, அவரது மகள் கீர்த்தி சுரேஷ். இதற்கு அடுத்தபடியாக பூர்ணிமா பாக்யராஜ், அவரது மகள் சரண்யா பாக்யராஜ். அனுராதா, அவரது மகள் அபிநய ஸ்ரீ. கமலஹாசன் மனைவி முதல் மனைவி சரிகா, அவரது மகள்கள் சுருதிஹாசன், அக்ஷரஹாசன். அடுத்தபடியாக நடிகை ஸ்ரீதேவி, அவரது மகள் ஜான்வி கபூர். ஜான்வி கபூரின் தங்கையும் நடிகை தான். அடுத்ததாக விக்ரம் படத்தில் நடித்த லிசா, அவரது மகள் கல்யாணி. நடிகை ஜீவிதா, அவரது மகள் நடிகை. அடுத்ததாக சீதாவின் மகள் கீர்த்தனாவும் ஒரு படத்தில் நடித்துள்ளார். மீனாவின் மகளும் நடித்துள்ளார். நன்றி, வணக்கம்.